வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஜனவரி மாத ராசி பலன் தை பொங்கல் ஸ்பெஷல் 12 ராசிகளுக்குமான மாத பலன்களை தெளிவாக பார்க்கலாம்.
Uncle Senel, how is today 24? Mesam.
மேஷ ராசி நண்பர்களே, இந்த மாதம் தை பொங்கல் உங்களுக்கு புதிய தொடக்கங்களை தரும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். செலவுகளில் சிறிது கவனம் தேவை.
Risapam.
ரிஷப ராசி நண்பர்களே, குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாதம். பொங்கல் நாட்களில் நல்ல செய்தி வரும். பணவரவு சீராக இருக்கும். மிதுனம். மிதுன ராசி நண்பர்களே, பேச்சு மற்றும் தொடர்புகள் முக்கிய பங்கு வகிக்கும். பொங்கல் காலத்தில் நண்பர்கள் உதவி கிடைக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும்.
Katakam.
கடக ராசி நண்பர்களே, மனநிம்மதி கிடைக்கும் மாதம். வீடு, சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம். பொங்கல் மகிழ்ச்சியாக அமையும். சிம்மம். சிம்ம ராசி நண்பர்களே, மதிப்பு மரியாதை உயரும். வேலை இடத்தில் பாராட்டு கிடைக்கும். பொங்கல் காலத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம்.
Kani.
கன்னி ராசி நண்பர்களே, உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும் மாதம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொங்கல் நாட்கள் உங்களுக்கு நிம்மதி தரும்.
Tulam.
துலாம் ராசி நண்பர்களே, உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சி பேச்சு வரும். பொங்கல் காலம் மகிழ்ச்சியானது. விருச்சிகம். விருச்சிக ராசி நண்பர்களே, பொறுமை அவசியமான மாதம். பொங்கல் பிறகு நல்ல மாற்றங்கள் தென்படும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும்.
Tanaku.
தனுசு ராசி நண்பர்களே, பயணம் மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொங்கல் காலத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பண விஷயங்களில் தெளிவு கிடைக்கும்.
Makaram.
மகர ராசி நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமானது. தொழில் மற்றும் வேலை நிலைத்தன்மை பெறும். பொங்கல் நாள் அதிர்ஷ்டம் தரும். கும்பம். கும்ப ராசி நண்பர்களே, நண்பர்கள் மற்றும் உறவுகள் மூலம் ஆதரவு கிடைக்கும். பொங்கல் காலத்தில் நல்ல முடிவு எடுப்பீர்கள். புதிய யோசனைகள் வெற்றி தரும்.
Minam.
மீன ராசி நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் மன அமைதி அதிகரிக்கும் மாதம். பொங்கல் காலத்தில் நல்ல உணர்வுகள் பெருகும். நினைத்த காரியம் நிறைவேறும். இந்த ஜனவரி மாத ராசி பலன் பொங்கல் ஸ்பெஷல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் இல் உங்கள் ராசியை பதிவு செய்யுங்கள்.
Thanks for watching. How is today 24?